முத்து சிலாப முதலாளியானவரோ.
கொத்து முங்கை ஆபரணம் கொடி விருது பெற்றவனோ.
மூல பொருள் கண்ட முதல் சாதி ஆனவனோ.
தாளம் பாலுண்டு தானிருக்கும் மன்னவனோ.
நடை காவணங்களிட்டு நல்ல தீவெட்டியுடன்
படையோடு வீட்டிருக்கும் பாரமுடிய மன்னவரோ.
வெள்ளானை மேலே வீதி வலம் சுத்தி வந்து
துள்ளாடி சிங்கா சரம் வீட்டிருப்பவரோ.
போதமது பந்தம் பிடித்து முன்னே தான் வரவே.
நாதம் தட்டியூதி நாடாளும் மன்னவரோ.
எக்காலம் ஊதி இடமடம் மனமுடன்
மிக்கான சீமையெங்கோ மேவி வரோ மன்னவரோ.
வாரணங்கள் கட்டி வையகத்தை தானாண்டு
தோரணங்கள் நாட்டி வைத்த தெய்வ திரு சான்றவரோ.
தருமமுடி பெற்றவரோ சாஸ்திரத்தை கொத்தவரோ.
கருமதில்லாமல் களி கூர்ந்திருப்பவரோ
முடக்கூறு சக்தி உயிரோடு உதித்து வந்த
சடகூறு மூல சட்டம் அது கொண்டவரோ.
கல்வி குகந்த கருணாகரரானவரோ
செல்விக்கு உகந்த சேமமது கொண்டவரோ.
தேவர்க்கும் வனவர்க்கும் திருப்பதிகள் அவதற்கும்
மூவர்க்கு உதவி செய்து உதித்து வந்த கற்பகமோ
சென்ற இடமெல்லாம் சிறப்பு வெகு மானமுடன்
மண்டலங்கள் மிக்க வாழுகின்ற சான்றவரோ.
சாணாறு கொல்லே சல்வதுமே அடக்கி
கோணாத மாயன் ஒரு கொடுத்து ஈன்ற கண்ணோ
அறிவு ஞானத்தோடும் ஆதி பிறவியோடு
செரியும் கலையோடு செடமெடுத்த சான்றவனோ
துட்டு நின்று பேரை சூர சங்காரமிட்டு
கொட்டமிட்டு கோட்டை கொடி விருது பெற்ற கண்ணோ.
ஆண்டிருக்கும் மன்னவரோ அச்சுதரின் பாலகனோ
தாண்டி வரம் பெற்றே தரணியர சாண்டவரோ.
பாண்டவரோ ஆண்டவரோ பாலம் பண்ண பெற்றெடுத்த
சான்றவரோ ராரோ தலை திருக்கிறாரோ.
தங்கமணியோ நவமணியோ சலத்தில் விளைந்த தரளமுதோ சிங்கமுடிகள் பெற்றவரோ சீமை அடக்கி ஆண்டவரோ.
அன்னை சரஸ்வதி தேவியானவள் ஏழு குழந்தைகளை அற்புதமாக தாலாட்டி மகிழக்கூடிய வாசகம். தங்கமணியோ நவமணியோ சலத்தில் விளைந்த தரளமுதோ, சிங்கக்கொடிகள் பெற்றவரோ சீமை அடக்கிய ஆண்டவரோ, துங்க வரிசை பெற்றவரோ திருமால் விந்தில் உதித்தவரோ, சங்கம் மகிழ வந்தவரோ சான்றோர் வளர ராராரோ என்று அற்புதமாக தாலாட்டு படித்து நமக்கு இன்னைக்கு என்ன செய்யறாங்க அன்னை இந்த தாலாட்டோடு நிறைவு நமக்கு தந்திருக்கின்றார். இப்ப அந்த தாலாட்டுல வந்து வைகுண்ட கண்ணோ வரம் பெற்ற மாதவமோ அப்படின்னு பெருமைப்படுத்தி என்ன செய்றாங்க, குழந்தைய தாலாட்டிருக்காங்க. நம்ம எப்படி தாலாட்டுவோம்? உயிர் எடுக்கிறதுக்குனே வந்து பிறந்திருக்கு அப்பன மாதிரியே தான் அப்படின்னு சொல்லுவோம். உடனே ஏதாவது சொல்லி திட்டி திட்டி தாலாட்டக்கூடாது, கொஞ்சம் பெருமைப்படுத்தி பேசணும். எதுவாக இருந்தாலும் இறைவனாக இருந்தாலும் பெருமையாக பேசணும். அவரை நம்பி வந்திருக்கிறேன், அவர் நினைச்சா ஒரு நொடியில மாத்தி தருவார் அப்படின்னு எல்லாம் பெருமையாக பேசணும். நம்ம என்ன செய்யக்கூடாது, என்றைக்கும் குழந்தைகளையும் முடிந்த அளவிற்கு அப்படி கீழ்நிலையில பேசக்கூடாது. அதனால இந்த தாலாட்டு, தாளம் பால் உண்டு தான் இருக்கும் அன்னவரோ. இப்ப நாளைக்கு இன்னைக்கு நம்ம குழந்தைக்கு பெயர் வைக்கிறது பார்த்தாச்சு, தாலாட்டு. நாளைக்கு என்ன உணவு முதல்ல கொடுக்கணும் அப்படிங்கிறத ஐயா நமக்கு இந்த அகில திரட்டு மூலமாக சொல்லி தருகின்றார். இன்னைக்கு திரௌபதி தாய் ஒரு சபதம் எடுத்தாங்க. என்ன சபதம் எடுத்தாங்க? துரியோதனை கொல்ல வரைக்கும் தலைவிரி கோலமா இருப்பேன்.
அதனால தலையை விரிச்சு போட்டதுனால பாரத போர் நடந்துச்சு, நிறைய உயிர்கள் அழிந்துச்சு. அதனால தலைவிரி கோலமா பெண்கள் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு ஐயா அகில திரட்டுல தந்திருக்கிறார். ஆனா இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? இன்னைக்கு தலையை விரிச்சு போட்டு போறதுதான் ஃபேஷன், அப்படிதானே? அந்த நிலையில இருக்கிறோம். தலையை விரிச்சு போட்டுட்டு இருந்தா வீட்டுல பிரச்சனை எப்படி தீரும்? பஞ்சாயத்து தொடங்கிட்டே தான் இருக்கும், எங்கேயாவது கொண்டு முடியும். அதனால ஒரு முடிச்சாவது என்ன செய்வாங்களா முன்னோர்கள் போட்டிருக்காங்க. அதனால நம்முடைய ஆன்மீக நல்ல கருத்துக்களை எல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு என்ன செய்யணும், சொல்லி வளர்த்தால் நிச்சயமா மாறுவாங்க. இப்ப நிறைய இடத்துல ஐயாவுக்கு பணிவிடை பார்க்கறதுக்கு பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. பூ தொடுக்கிறையில இருந்து ஐயாவுக்கு பணிவிடை, ஏடு படிச்சு பழகுறது எல்லாம் முத்தம் தூத்து கோலம் போட்டு அவங்களெல்லாம் இருக்காததான் நம்ம பிள்ளைகள் இருக்க முடியுமா? முடியணும் கண்டிப்பா. ஆனா நான் சொன்னா கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்லக்கூடாது. முடிந்த அளவிற்கு என்ன செய்யணும், குழந்தைகளுக்கு இறை பற்றை ஊட்டி வளர்த்தால் தவறான பாதையில் நம்ம குழந்தைகள் போக மாட்டாங்க. அந்த எண்ணம் நமக்குள்ளாக வர வேண்டும். அதனால ஐயா அன்னைக்கு நமக்காக சொல்லியிருக்கிறார், அன்னம் சமைக்கும் போது ஹரி பரந்தாமனுடைய நாமத்தை சொல்லி அன்னம் சமைத்தால் வீட்டுல வறுமை கிடையாது. அப்ப வறுமை அங்க நடக்குதுன்னு சொல்லி நம்ம வந்து ஐயா கிட்ட முறையிட முடியாது. ஏன்னா நம்ம சரியாக நம்ம வீட்டுல எல்லாம் வழி நடக்கவில்லை. நேற்றைய தினம் சொன்னார், அகற்று தெருமுத்தத்தை அலங்காரமா வைக்கணும், வீட்டு முற்றம் எப்படி இருக்குதோ அது போல உள்ளம் தூய்மையா இருந்தா மன நிம்மதி இருக்கும். நம்ம தூய்மையா நினைக்கிறோமா? கோயிலுக்கு வணங்க வருவோம். வரும்போது எதிர்த்தாப்புல யாராவது பேச்சு நம்ம பேசவே இல்லை, அந்த ஆள் எதிர்த்தாப்புல வந்துட்டா உடனே நல்லதுன்னு நினைப்போமா? இவன் முஞ்சிலையா முழிச்சிட்டு போனோம். உடனே அங்க ஏசிட்டு இங்க வந்தோடனே ஐயா உண்டு முடிஞ்சு. சனியனை பார்த்தனேன்னு சொல்லிட்டு ஏசிட்டு உள்ள வந்து என்ன செய்வோம், ஐயா உண்டுன்னு சொன்னா ஐயா நம்மளை பாப்பாரா? பார்க்க மாட்டார். அதனால இறைவனுக்கு என்ன செய்யணும், பயந்து வாழ்வதற்கு நம்மளோட நிறுத்திடக்கூடாது, குழந்தைகளையும் கூட்டிட்டு வரணும். நாளைக்கு லீவு தான், அப்படிதானே? படிக்கிறதுக்கு நேரம் நமக்கு இருக்கு. அதனால முடிந்த அளவிற்கு கூட்டிட்டு வாங்க. ஐயா கொடுப்பார். ஐயா என்ன செய்வாரு? கொடுப்பார். இப்ப அஸ்வின் ஒன்பதாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கிறாங்க, திடல் தான். திடீர்னு ஒரு நாள் பாட்டு பாட ஒரு சத்தம் கேக்குது, நல்ல அழகா இருக்குது வாய்ஸ், யாருடா பாடுறான்னு போய் பார்த்தா ஒத்தைக்கு மைக் எடுத்து பாடிட்டு இருக்கிறான் ஒரு பாட்டு. அப்ப ஐயா கொடுத்துட்டார். அப்ப நமக்கும் ஒரு வாய்ப்பு, அவனை படிக்க வச்சு இந்த அகமத்தையும் நல்லபடியாக கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஐயா நமக்கும் ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார். அதனால எல்லா இடத்திற்கும் அவனை அழைச்சிட்டு போவோம். அது மாதிரி இந்த இடத்திலும் ஐயா நல்லபடியா படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறாரு. இது நம்ம கையில கிடையாது, ஐயா கொடுத்துட்டாங்க. இனி அந்த வாய்ப்பை என்ன செய்யணும், ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதனால எல்லா நிகழ்வுகளையும் அவங்கள வந்து மக்கள் வாழ்த்துவதற்கு எல்லாத்திலையும் வேண்டுவோம். அதனால ஐயாவுடைய அருளால நல்லபடியா என்ன செய்யணும், இன்னும் படிப்பதற்கு ஐயா ஒரு அருளை கொடுக்க வேண்டும் என்று அவனுக்கு மனமாற வேண்டிக் கொண்டு இன்றைக்கு ஐயாவினுடைய அருளினால் தான தர்மம் செய்த அத்தனை அன்பு மக்களுக்கும் எம்பெருமாள் இன்று இந்த பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்தது போல வருட வருடம் எல்லா செல்வங்களையும் ஏற்படுத்தி கொடுத்து இந்த தான தர்மங்களை தொடர்ந்து செய்வதற்கான எல்லா சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று நாம் எல்லோருமாக ஐயாவுடைய திருப்பாதத்தில் வேண்டுதல் வைத்து இன்றைக்கு இந்த தான தர்மம் செய்த அத்தனை குடும்பத்திற்கும் மனமார்ந்த நன்றியை ஐயாவுடைய அருளோடு என்ன செய்யணும், நன்றியாக நம்ம சொல்லிக்கொள்ள வேண்டும். அதுபோல திருவிழா அப்படின்னா இப்போ நம்ம வீட்டுல ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கின்றது என்றால் நம்ம யாரை எதிர்பார்ப்போம்? சொந்த பந்தங்களை எதிர்பார்ப்போம், நிறைய மக்கள் வரணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அப்பதான் கலகலப்பாக இருக்கும். அதனால திருவிழா ஐயா நமக்காக தந்திருக்கிறார். அவர் இந்த கொலையை எடுத்துட்டு போவாரா? பணியடைக்கு வச்சிருக்கிறோம் பழம் எடுத்துட்டு போவாரா? அவர் எடுத்துட்டு போக மாட்டார். அப்படிதானே? நமக்கு தருவதற்காகத்தான் ஐயா அந்த திருவிழாவை நமக்கு தந்திருக்கின்றார். நேற்றைய தினம் சொன்ன உடலுக்கான உணவும் சரி, உயிருக்கான உணவு இங்கதான் கிடைக்கும். எந்த எல்லா ஆலயத்திலும் உயிருக்கான உணவு நமக்கு தருவோம். அதனால வீட்டுல நாடகம்லாம் விட்டுருங்க, பத்து நாள் கழிச்சு செல்லுல கூட பார்த்துடலாம். எல்லாம் இப்ப இங்க வந்துட்டு. அதனால வீட்டுல வர முடியாதவங்க கூட நம்ம ரேடியோ எல்லாம் வச்சு அழகா தந்திருக்கிறாங்க. முடிந்த அளவிற்கு டிவியை ஆஃப் பண்ணி போட்டு என்ன செய்யணும், நல்ல கருத்துக்களை கேட்கணும். ராமாயணம் பார்த்துட்டு எனக்கு எப்படியாவது வில்லம்பு வாங்கி தாங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்டு அடம் பிடிச்சி நம்ம வீடியோலாம் போட்டிருக்கிறோம். ஐயா சிவசிவ அரகரான்னு சொல்லிட்டு தான் அவர் அம்பு விடுவார். அந்த அளவிற்கு குழந்தைகளுக்கெல்லாம் நீங்க சொல்லி கொடுத்தா இந்த கிருஷ்ணருடைய அந்த இது எல்லாம் போட்டு கொடுங்க. அப்போ குழந்தைகளும் அது போல வளருவாங்க. அந்த எண்ணத்தை நம்ம தான் பயன்படுத்தணும். நம்ம சும்மா செல்ல கொடுத்துட்டு பிள்ளைகளே இப்ப பாக்குறது கிடையாது. சாப்பிட்டாலும் சரி சாப்பிட்டாலும் சரி நம்ம பிரச்சனையே சொல்றதுக்கு நேரம் காணாது. அப்படிதானே? யாராவது வந்துட்டா போதும், அவ்வளவுதான். அதனால முடிந்த அளவிற்கு நாளைய தினமும் நமக்கு இன்னும் எத்தனை நாள் தான் பாக்கி? எட்டு நாள் தான். ஐயா குடும்பமா வர வச்சு ஐயாவே நமக்கு எல்லா கருத்துக்களையும் சொல்லி தரக்கூடிய இந்த வாய்ப்பு வருஷத்துல ஒரு முறைதான். அதனால நாளைய தினமும் முடிந்த அளவிற்கு குடும்பமாக வர்றதுக்கு பார்க்கணும். நான் சொன்னா வீட்டுக்காரர் கேட்க மாட்டாரு, அவரு எங்க கேட்கறதுக்கு அப்படின்னு இந்த இடத்துல நம்ம சொல்லி சமாளிச்சிருவோம். இப்ப நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வரல அப்படின்னா நான் அங்கேயே இருந்துருவேன். சாப்பிட்டாலும் சரி சாப்பிடலாலும் சரி நம்ம அடம் பிடிப்போம், அப்படிதானே? அதனால முடிந்த அளவிற்கு குடும்பமாக வருவதற்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா குடும்பமாக வந்தாதான் ஐயா என்ன செய்வாங்க, எல்லா நிலைகளையும் மாற்றி தருவாங்க. நம்ம மட்டும் வந்து வேண்டுனா போதாது. அதனால முடிந்த அளவிற்கு நாளைய தினம் அதுக்காக குழந்தைகள் வரல அதனால நானும் வராம இருந்துறேன்னு சொல்லி இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு சொல்லி பாருங்க, இல்லைன்னா விட்டுருவோம், அவ்வளவுதான். முடிந்த அளவிற்கு குடும்பமாக வருகை தருவதற்கு நம்ம ஐயா கிட்ட வேண்டுவோம், சரிங்களா? அந்த எட்டு நாள் ஐயா கிட்ட வேண்டி இனி இருக்கக்கூடிய அந்த நாளையும் பயன்படுத்த வேண்டும் என்று எம்பெருமானோட அருளினால் வாசகம் படித்து நிறைவு செய்வோம். ஐயா.
தங்கமணியோ நவமணியோ சலத்தில் விளைந்த தரளமுதோ சிங்கமுடிகள் பெற்றவரோ சீமை அடக்கி ஆண்டவரோ.
துங்க வரிசை பெற்றவரோ திருமாவிந்தில் உதித்தவரோ சங்கம் மகிழ வந்தவரோ சான்றோர் வளர
ராராரோ.